துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களோட ஐடியாஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் யாருக்காவது ஒரு ஐடியா சொல்கிறீங்க அப்படின்னா அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி அவங்களோட பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அவங்களோட படிப்புலையாக இருந்தாலும் சரி, அவங்களோட லவ் லைஃப்லையாக இருந்தாலும் சரி, ரொம்ப பெட்டரான விஷயத்த அவங்க வந்து பார்ப்பாங்க. உங்களுக்கு அதுக்காக thank you சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்குவீங்க அப்படின்னா, நீங்கள் ஐடியாஸ் கொடுக்கறதுலையே வந்து மைண்டை விடுவீங்க. உங்களோட ஓன் விஷயத்துல உங்களோட ஐடியாஸை ஆக்ஷன்ஸ்க்கு கொண்டுட்டு வர மாட்டீங்க. அதனால உங்களோட விஷயத்தையும் கொஞ்சம் பாருங்க. எந்த இடத்துல நீங்க ரொம்ப லோவா இருக்கீங்க, உங்களோட படிப்பா, வேலையா, பண ரீதியான விஷயங்களா, இல்ல ரிலேஷன்ஷிப்பா, அதை வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க. உங்களால நீங்க அந்த விஷயத்துல பண்ணக்கூடிய ஐடியாஸ் ரொம்ப சூப்பரா கிரியேட்டிவா நடக்கும். உங்களோட வாழ்க்கைய ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா மாத்துறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் இருக்கு. ஸோ உங்களுக்கு மேல இந்த வாரம் ஒர்க் பண்ணுங்க. உங்களோட ஐடியாஸ்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கும். நீங்க வந்து ஒரு ரைட்டரா இருந்தீங்க அப்படின்னா ஒரு படத்துக்கு வந்து ஒரு சூப்பரான கதை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட கிரியேட்டிவிட்டி இருக்கும். ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய டைம் இப்போ செல்ஃப் க்ரோத்தை பார்க்கக்கூடிய டைம். ஸோ உங்க மேல டைம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களோட கிரியேட்டிவிட்டியை ரொம்ப பெட்டராக வெளியே கொண்டுட்டு வர முடியும். உங்களுக்கு உண்டான angel number triple seven. Comment செக்ஷனில் triple seven angel number type பண்ணுங்க. Thank you.